Praise Lord brothers and sisters, கர்த்தர் ஸ்தோத்திரம். இன்றைய நான் இந்த வார்த்தையை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இதன் மூலம் தேவநாமம் மகிமைப்படுவதாக. தேவன் நமக்கு தந்திருக்கும் இன்றைய நாளின் தேவ வார்த்தை ஏசாயா புஸ்தகம் அறுபத்தி ரெண்டாவது அதிகாரம் எட்டாவது வசனம். இனி நான் உன் தானியத்தை உன் சத்துருக்களுக்கு ஆகாரமாக கொடேன். அல்லேலூயா. தேவ பிள்ளைகளே, இந்த வாக்குத்தத்த வசனம் என்ன சொல்றாரு? இனி உன் ஆகாரத்தை உன் சத்துருக்களுக்கு கொடேன்னு சொல்றாரு ஏசப்பா. அல்லேலூயா. தேவ பிள்ளைகளே, இந்த நாட்கள் அநேகர் பிரயாசப்படுறாங்க, சம்பாதிக்கிறாங்க, பயங்கரமான சம்பாத்தியா இருக்கும். ஆனா பொத்தலான பாக்கெட்ல போட்ட மாதிரி, எப்படி நம்ம பாக்கெட் வந்து ஓட்டையா இருந்துன்னா எவ்வளவுதான் சம்பாதிச்சாலும் அந்த பாக்கெட்ல போட போட கீழே விழுந்துட்டே இருக்கும். அப்படிதானே? நீங்க ஒரு செல்போனை வந்து ஒரு ஃபேண்ட் பாக்கெட்ல வைக்கிறீங்க, தூக்கி உள்ள வைக்கிறீங்க, பாக்கெட் ஓட்டையா இருந்தா என்ன செய்யும்? நேரா செல்போன் பேண்ட் பாக்கெட் இடுப்புக்கிட்ட இருந்த செல்போன் பாதத்துக்கு வந்துடும். அப்படிதானே? ஹல்லேலூயா. நம்ம என்னதான் சம்பாதிக்கிறோம், என்னதான் பிரயாசப்படுறோம், நம்மள மாதிரி எத்தனையோ பேர் எப்படியெல்லாமோ இருக்கிறாங்க. நம்ம கூட உள்ளவங்க எத்தனையோ பேர் சம்பாரிச்சு எங்கேயோ போயிட்டாங்க. ஆனா நம்ம மட்டும் இருக்கிற இடத்துலயே இருக்கிறோம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? இந்த பிள்ளை, இந்த உலகத்துல ஒவ்வொரு ஜனங்களும் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி, ஒவ்வொருனா ஒரு ஆள் ஒரு ஐம்பது லட்ச ரூபா தான் லைஃப் லாங் அவங்க எவ்வளோ நாளும் கஷ்டப்பட்டு சம்பாதிக்க முடியும். சிலவங்க பத்து லட்சம் தான் சம்பாதிக்க முடியும், சிலவங்க ரெண்டு லட்சம் தான் சம்பாதிக்க முடியும், சிலவங்க பத்து கோடியா இருக்கலாம், நூறு கோடியா இருக்கலாம், பத்தாயிரம் கோடியா இருக்கலாம். அவங்கவுங்க லெவல்ல அவங்க படிப்பை நல்ல ரீதியில சம்பாதிச்சாங்களா, மிஸ்யூஸ் பண்றேன் சம்பாதிக்கிறாங்க, அது கடவுளுக்கு தான் தெரியும். கடவுள் அதுக்கேற்றபடி நம்ம நல்ல ரீதியா சம்பாதிச்சுன்னா நம்ம குடும்பங்களுக்கு, சந்ததிகளுக்கு, தலைமுறைகளுக்கு சாபத்தை தேடி வைக்காதபடி அந்த சம்பாத்தியம் நம்ம சாப்பிடும், நம்ம பிள்ளைகள் சாப்பிடும், சந்ததி சாப்பிடும். இல்லைன்னா அடுத்த தலைமுறையில எல்லா நிர்வாணியாகவும் நம்முடைய பிள்ளைகள் ஒரு பெரிய கோடீஸ்வரங்க இருந்துட்டு ஒரு ஆயிரம் ரூபாய் விட்டு வாடகைக்கு போனா எவ்வளவு கஷ்டமா இருக்கும் யோசிச்சு பாருங்க. ஒருவேளை நம்ம செத்து போயிடும், நம்ம மேல இருந்து ஒருவேளை சொல்லுவாங்களே மேல இருந்து பார்த்துட்டு இருப்போம்னு, ஆண்டவர் தான் பார்ப்பார், நம்ம பார்க்க முடியாது. ஆஹ் ஆனால் நம்மளும் பார்க்க வேண்டிய சூழ்நிலைன்னா நம்ம தலைமுறை தலைமுறை எப்படி சபிக்கப்பட்டு இருக்குன்னு யோசிக்க வேண்டிய சூழ்நிலை வரவே கூடாது. நம்ம சம்பாதித்தியத்தை ஒரு வட்டிக்கு அதிகமாட்டு சொல்லுவாங்களே, ஐயோ என் சம்பாத்தியெல்லாம் வட்டிக்காரங்களுக்கே போகுது, நான் எவ்வளவு சம்பாதிச்சாலும் வாடகை வீட்டிலே இருக்கிறேன், எவ்வளவு சம்பாதிச்சாலும் ஒரு சொந்த இடம் வாங்க முடியல, வீடு கட்ட முடியல, என் வாழ்க்கையில, என் பிள்ளைங்க வாழ்க்கையில, என் தொழில, என்னுடைய வேலை ஊழியம் எல்லாம் இப்படி போய் இருக்குன்னு நினைக்கிறீங்க பாத்தீங்களா? ஆனா கர்த்தருடைய வாக்குத்தத்தத்தை கொடுத்தா என்ன சொல்றாரு? நீங்க அந்நியர்கள் இல்ல, நான் சம்பாதிக்கிறேன் அந்நியர் சாப்பிடுறாங்கன்னு நினைக்கிறீங்க பாத்தீங்களா? அந்நியர் உங்க சம்பாத்தியத்தை சாப்பிடவே முடியாது பிள்ளைகளே. தேவன் உங்க பிள்ளைகளும் சந்ததியிலும் தலைமுறைகளையும் அவங்க உங்களுடைய எல்லா காரியத்தையும் அனுபவிக்க ஆண்டவர் உதவி செய்வார். இங்க இந்த செய்தியை கேட்டு பார்த்துக்கொண்டு உங்களை சொல்றேன், இந்த உலகத்துல ஆண்டவரால் கூடாத காரியம் ஒண்ணுமே இல்லை. நீங்க பொத்தலான பாக்கெட்ல போட்ட மாதிரி உங்க சம்பாத்தியம் இவ்வளவு நாள் போதா? இல்ல மெடிசனுக்காக என் வாழ்க்கையை ஃபுல்லா மருந்து மாத்திரைக்காக இவ்வளவு லட்சங்களை அழிச்சிட்டேனே, என் சரீரத்துல நான் என்னதான் போட்டாலும் பிரயோஜனம் இல்லாம இருக்குது, ஒண்ணுமே பிரயோஜனம் இல்லை, அதான் நோ யூஸ், எதை போட்டாலும் பிரயோஜனம் இல்லை, எவ்வளவு சம்பாதிச்சாலும் என் குடும்பத்துக்கு போதாம தான் நிறைய இருக்கு, ஒரு நிறைவே இல்லை, குறைவு தான் காணப்படுகுதுன்னு. தே பிள்ளைகளே, குறைவானதையெல்லாம் நிறைவாக்குறவரு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. யோசிச்சு பாருங்க, கானா ஒரு கல்யாண வீடு யோசிச்சு பாருங்க, பைபிள்ல போட்டுது, அது ஒரு ஒரு விதவின் தாய் ஒரு பஞ்ச காலத்துல பட்டினியோட ஒரே ஒரு ரொட்டியை தானும் தான் பிள்ளைய சொட்டு சாப்பிட்டுட்டு செத்து போலாம்னு முடிவு எடுக்கும் போது அந்த குறைவு ஆண்டவர் நிறைவாக்குகிறாரு. ஹல்லேலூயா. இந்த பிள்ளை வேதத்தை நீங்க வாசிக்க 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 குறைவுகளை எல்லாம் நிறைவாக்கின தேவன். இந்த உலகத்துல நம்முடைய குறைவுகளை நிறைவாக்க நம்ம சொந்த பந்தங்களால நூற்றுக்கு நூறு முடியுமா நினைச்சா முடியவே முடியாது. பிள்ளை எல்லாரும் அவங்க அவங்க குடும்பங்கள் அவங்க சந்ததிகள் அப்படிதான் பார்ப்பாங்க தவிரங்க அடுத்த கண்ணுக்கு எதிரில் ஒரு மனுஷனோ மனுஷியோ ஒரு குழந்தையோ கஷ்டப்படுதுன்னா இந்த உலகத்துல கஷ்டப்படுறவங்களுக்கு உதவி செய்யறவங்க நைன்டி பர்சன்டேஜ் இருக்க வாய்ப்பே இல்லை. ஒரு பத்து சதவீதம் ஏதாச்சும் தாய் தகப்பன்மார்கள் நல்ல விதத்துல பிள்ளைங்களை வளர்த்திருப்பாங்க. அவங்க இருதயத்துல என்ன, ஐயோ அந்த நம்ம அம்மா மந்தியே சொல்லுவாங்களே, சின்ன பிள்ளைங்க யாராச்சும் கஷ்டப்பட்டா நம்ம அவங்களுக்கு உதவி செய்யணும், பெரியவங்க கஷ்டப்பட்டா உதவி செய்யணும்னு அந்த இருதயம், அந்த நல்ல இருதயம் மனசாட்சி கடவுள் அவங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. அவங்களுக்கு இந்தோ முஸ்லீமோ கிறிஸ்டியனோ முக்கியம் இல்லை. ஹல்லேலூயா. தேவன் என்னன்னா அவரை பக்தியாட்ட உண்மையா உண்மையா வணங்குறவன் எந்த இடத்துல இருந்தாலும் எந்த மார்க்கத்துல இருந்தாலும் அவரை சந்திப்பார் அந்த மனுஷனை. ஹல்லேலூயா. தேவ பிள்ளை, நீங்க ஒண்ணு மட்டும் புரியுங்க, இவ்வளவு காலங்கள் இத்தனை நாட்கள் நீங்க எவ்வளவு செலவு பண்ணிருக்கீங்களோ, அது எத்தனை லட்சங்களோ கோடிகளோ உங்க சரீரத்துக்காக உங்களுடைய எல்லா காரியத்தையும் செலவழிச்சு ஒண்ணும் இல்லாத நிலைமை நீங்க இருந்தாலும் ஆண்டவர் சொல்ற இன்னைக்குள்ள வாக்குத்தத்தத்தை பாருங்க. ஹல்லேலூயா. இனி நான் உன் தானியத்தை உன் சத்துருக்களுக்கு ஆகாரமாக கொடேன். உங்களுக்கு உங்க சத்துருக்கள் உங்க பணத்தை எல்லாம் புடுங்கி படு பறிச்சு எடுத்து புடுங்கிட்டு இருக்காங்களா, அவங்கள்ட்ட இனி உங்கள்ட்ட ஒப்பவே கொடுக்க மாட்டாரு. உங்க பணம் எல்லாம் உங்க நீங்களும் உங்க பிள்ளைங்களும் சந்ததிகளும் தலைமுறைகளும் மட்டும்தான் அனுபவிக்கும். ஹல்லேலூயா. சிலவங்க சொல்லுவாங்களா, ஐயோ நான் சம்பாரிச்சு என் பிள்ளைகள் நான் சாப்பிடாட்டி என் பிள்ளைகள் மட்டும் என் பிள்ளைங்களாலும் சாப்பிடணும்னு சொல்லுவாங்க. தேவ பிள்ளைகளை நம்ம சம்பாரிச்சா நம்மளும் தான் சாப்பிடணும். நம்ம பிள்ளைங்க சம்பாதிக்கிறதுக்கு அவங்களும் சம்பாதிப்பாங்க, அவங்களையும் நம்ம வச்சுட்டு போறதுக்கு இல்ல. முத நம்ம சாப்பிடணும், நல்ல நம்ம தலைமுறைகள் அவங்க தலைமுறை ஏழு தலைமுறை சாப்பிடணும். ஹல்லேலூயா. உங்களையும் நிறைவா சாப்பிட வைப்பார். எப்படி? நிறைகுடம் தழும்பாது. நீங்க தழும்பாத ஜனங்களா இருப்பீங்க. நீங்களும் நல்லா சந்தோஷமா நல்லா சாப்பிட்டு திருப்தியா இருப்பீங்க. உங்க பிள்ளைங்க தலைமுறைகள் எல்லா காரியம் உங்களை சார்ந்து யாரெல்லாம் இருக்காங்க, ஒருவேளை உங்க கூட வேலைக்கு ஆள் இருக்கலாம், உங்க பிசினஸ்ல காரியங்கள்ல வீட்டுல இல்ல, அவங்களும் சந்தோஷமா இருப்பாங்க. எப்படின்னா நீங்க நல்லா இருக்கும்போது அவங்களும் நல்லா தானே இருப்பாங்க. நம்ம நல்லா இருந்தா நம்ம கூட இருக்கிறவங்களும் நல்லா இருக்கணும்னு நல்ல ஒரு மனுஷன் மனுஷி நினைப்பாங்க. இப்ப நான் நல்லா இருந்தா என்னை சார்ந்து இருக்க எல்லாருமே நல்லா இருக்கணும், அப்பதானே சந்தோஷம். அதான் கடவுளுக்கும் பிடிக்கும். ஏன்னா அன்பு இல்லாதவன் தேவனை அறியான். நீங்க இழந்ததையெல்லாம் திருப்பி கொடுக்கிறது ஒரே ஒரு மனுஷன் தான், ஆண்டவர் ரட்சகரமா இயேசு கிறிஸ்து. அவரை நீங்க அப்படியே ஃபாலோ பண்ணுங்க. தேவ அவரை நீங்க அவரோடு சமூக ஜெபிக்க ஜெபிக்க உங்க வாழ்க்கை, குடும்பம், சந்ததி, தொழில் நீங்க என்னெல்லாம் செய்யறீங்களோ அதெல்லாம் அபரிதமா முப்பதும் அறுபது நூறுமாக ஆசீர்வதிப்பாரு. எல்லாம் நிறைய பேர் சொல்லுவாங்க, ஏன் ஜெபிக்கிறாங்க, அவங்க வாழ்க்கை ஏன் இவ்வளவு கஷ்டப்படுறாங்க? ஏன்னா தேவ ஒண்ணு புரிஞ்சுடுங்க, இந்த ஒவ்வொரு மனுஷன் சிலவங்க கிறிஸ்டியானிட்டிக்குள்ள கன்வெர்ட் ஆகி வருவாங்க. யோசிச்சு பாருங்க, நானா இருக்கட்டும் நீங்க யாரா இருக்கட்டும், நீங்க கஷ்டப்படுவாங்கன்னா ஏன் கஷ்டப்படுறாங்கன்னா இதுக்கு முன்னாடி இவங்க என்னெல்லாம் செஞ்சாங்க இதெல்லாம் இறைவனுக்கு தெரியும், கடவுளுக்கு தெரியும். ஆனா இப்போ அவங்க யோசிச்சு பாருங்க, ஒரு பன்னி வந்து சாக்கடை குண்டுல கிடக்குது. எப்படி அந்த சாக்கடை குண்டுல இருக்கிற பன்னியை என்னதான் குளிப்பாட்டினா பன்னியை திருத்த முடியாது. ஆடு நான் சில காரியங்களை சொல்லிக்கோங்களேன். ஆனாலும் பன்னிக்கு சுபாவம் ஒரு மனுஷனும் மனுஷியும் சாக்கடை கொண்டு போல ஒரு அழுக்கான ஒரு இடத்துல தீட்டுப்பட்டு தன்னுடைய சரீரத்தையும் சிந்தனைகளையும் செயல்பாடுகளையும் எல்லாம் அழித்துப்பட்ட ஒரு மனுஷனும் மனுஷியும் அதே இடத்துல இல்லாம அடுத்த இடத்துல ஆண்டவர் கொண்டு வர்றாரு. அதே நிலையில ஆண்டவர் விடல. அதான் பாவத்துல, துரோகத்துல, அநியாயத்துல மாட்டிக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு மனுஷனும் என்னைக்கு அதுல இருந்து விடுதலை விடுதலை பெற்று வெளியே வரணும், அன்னைக்கு இயேசுவை ஏற்றுக்கொண்டு வரணும். அன்னைக்கு அவன் பழைய நிலைமை யோசிக்கும் போது அந்த சாக்கடையில இல்லை, நான் நான் இருந்த இடத்துல இல்ல, ஆனா இப்ப நான் நல்லா இருக்கிறேன். ஆனா உங்க கண்களுக்கு என்ன தெரியுமா, அவங்களும் பாடுறாங்க, துதிக்கிறாங்க, ஜெபிக்கிறாங்க, அவங்களுக்கு மட்டும் கடன் இருக்கு, வியாதி இருக்கு, போராட்டமே போராட்டம் இருக்குன்னு நீங்க நினைப்பீங்க. ஆனா ஜெபிக்கிற மக்களா இருந்தாலும் அங்க முந்தி இருந்தது எந்த இடம் நீங்க அவங்களை கேட்டு விசாரிச்சீங்கன்னா அங்க மோசமான சூழ்நிலை இருந்திருப்பாங்க. ஒருவேளை தற்கொலைக்கு நேரா இருந்திருப்பாங்க. செத்து இப்போ இதுக்கு முன்னால அவங்க செத்து அவங்களை அடக்கம் பண்ணப்பட்டு எரிக்கப்பட்டிருக்கும். அந்த நிலையில உள்ள ஜனங்களை இப்ப ஜீவனோடு ஆண்டவர் வச்சிருக்கிறாரே, அதுக்கு அவங்க நன்றி சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனா உங்க கண்களுக்கு என்னன்னா, அவங்க நமக்கு உபதேசம் பண்றாங்க, ஆனா அவங்க கஷ்டத்துல தானே இருக்காங்க. ஆனா அவங்க வந்த வழிகளை நீங்க ஒண்ணு ஆராய்ச்சி அவங்களை சாட்சி கேட்டு பாருங்க, அவங்க எந்த நிலைமையில இருக்கிறாங்கன்னு ஆண்டவருக்கு தான் தெரியும். தேவ பிள்ளைகளே, இந்த நாட்கள் ஆண்டவர் உங்களுக்கும் எனக்கு சொல்றதான், உங்களை அதே இடத்துல இருக்க விடவே மாட்டாரு. உங்க பலத்தையும் ஆரோக்கியத்தையும் இனி சத்துரு பிடுங்கவே முடியாது. எல்லாம் சொல்றாங்களே, சில பாவத்தை செய்ய முடியலன்னா எனக்கு தூக்கமே வராது. ஹல்லேலூயா. சில காரியத்தை நான் செய்யலைன்னா ஒண்ணுமே செய்ய முடியாது. பாருங்க, காலையில் எழுந்திரிச்சோன்னா நம்ம ஒரு சாய் ஒரு டீ குடிப்போம். ஹல்லேலூயா. எல்லாருக்கும் செலவுங்க என்ன அடிட்டு அதுல நிறைய பேர் உண்டு. எங்க பார்த்தா ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் வருனாலும் டீக்கு அடிமை இல்லாத ஜனங்களே கிடையாது. காலையில மத்தியானம் ஒரு ஒரு மூணு நேரம் குடிப்பாங்க. சில நேரம் ஒரு மணிக்கூர்லயே பத்து டீ குடிச்சுவாங்க. சிலவங்க டீ சிகரெட் டீ சிகரெட் குடிப்பாங்க. பெரிய படிப்பாளியா இருப்பாங்க. ஆனா வாயில சிகரெட் இருக்கும், கையில டீ இருக்கும். அப்படி இருந்தா தான் ஃப்ரெண்ட்ஷிப் பிடிக்க முடியும். சிலவங்க அப்படிப்பட்ட ஆட்களை ஃப்ரெண்ட்ஷிப் படிக்கணும்னா அவங்க ஒரு டீயும் சிகரெட்டும் குடிப்பாங்க. இப்படிப்பட்டவங்க இருக்காங்க. இதே இதெல்லாம் எதுக்கு தெரியுமா? உங்க சரீரத்தை பிசாசு அழித்துட்டே இருக்குது. ஆனா உங்களுக்கே தெரியாது. ஏன் என் வாழ்க்கையில ஆசீர்வாதம் எதை போட்டாலும் என் உடம்புலையும் ஏற மாட்டேது, என் சரீரத்திலையும் என் பிள்ளைகளுக்கெல்லாம் ஒண்ணுமே இல்லை, நான் வனாந்திரத்துல போல இருக்கிறேன். நீங்க வனாந்திரத்துல போல இருந்தாலும் சரி, இப்ப யோசிச்சு நீங்க எந்த இடத்துல இருக்கீங்கன்னு எனக்கு தெரியல. ஆனா நீங்க இருக்கிற இடத்துல, நீங்க எங்க இருக்கிறீங்க அந்த இடத்துல இருந்து ஆண்டவர் உங்களை பரிசுத்தமான பிள்ளையாக இனி உங்க சம்பாதித்து எல்லாம் எப்படி இழந்து போன சம்பாதித்து எல்லாம் அப்படியே ரிவர்ஸ் கொண்டு போறாரு. எப்படி ஆண்டவருக்கு ஆண்டவர் ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுத்தா சொன்னது போல உலகிலே ஆண்டவர் எப்படிப்பட்டவர் தெரியுமா? உங்க வண்டி, நீங்க ஒரு வாகனம்னு இருந்தா உங்க வாகனம் சடன் அப்படி மேல கியர் போட்டு மேலதான் போகும், ரிவர்ஸ் வராது. ஆண்டவரை தேடின பிள்ளைகளுக்கு வாழ்க்கை முன்னாலதான் போகும் தெரியும், பின்னால வராது. ஆனா நீங்க இப்ப முன்னால போகல, இருக்கிற இடத்துல இருக்கீங்க. இனி ஆண்டவரை உங்களை அப்படியே முன்னால போக வைக்கிறாரு. ஆனா பிசாசு என்ன தெரியுமா தேவ பிள்ளை செய்யும்? நீங்க முன்னால போற உங்களை அந்த உலக கவலைகள், தேவையில்லாத காரியங்கள், பாவங்களை விதைச்சு என்ன செய்யணும், அப்படியே உங்க தானியத்தை, உங்க பணம், பலன், உங்க இடங்கள் எல்லாம் விற்று தரித்திராக்கி அப்படியே ரிவர்ஸ்ல கொண்டு வருவான். அந்த மாதிரி இல்ல, நீங்க ஏசப்பாவை ஃபாலோ பண்ணா நீங்க சாகக்கூடிய நிலைமையில இருந்தாலும் அந்த இடத்தையும் உங்களை தூக்கி நிலைநிறுத்துவார். தேவ பிள்ளைகளே, நீ என்ன தேவன் ஜீவிக்கிற தகப்பன், அவர் உண்மை உள்ளவர். அவர் ஏசப்பா உங்களுக்கு எவ்வளவு பயம் வரும், நெருக்கடி வரும், போராட்டம் வரும், அடுத்த நேரம் தலையா போயிடும் பிரச்சனை இருக்கும், எவ்வளவு பிரஷரா பிரஷரான வாழ்க்கை, என்னால ஒரு நிமிஷம் கூட இருக்க பிஸியா இருக்கிறேன். அப்படி இருந்தாலும் அந்த பிஸியான நேரத்திலையும் ஒரு நிமிஷம் தேவனுக்கு கொடுத்து பாருங்க. ஏசப்பா நீங்க தான் உண்மையான தேவன் என்றா, இந்த உலகத்தை படைத்தவர் நீங்க தான். நான் ஆண்டவரே என்னோட பேசுங்க, நான் நைட்டு தூங்குறேன், காலையிலுக்குள்ள என்னோட பேசுங்க. அவர் உயிருள்ள தகப்பன். நீங்க எந்த இடத்துல இருந்தாலும், எவ்வளவு ஆபத்தான நிலைமையில இருந்தாலும் உங்களோட பேசுவார். நீங்க இழந்து போனது எல்லாம் ரிவர்ஸ் கொண்டு வருவார். ஹல்லேலூயா. இழந்து போன சரீர சுகம் திருப்பி வர தேவ பிள்ளைகளே. ஆனா ஆண்டவர் தேடி நீங்க உண்மையா தேடுங்க. ஆண்டவர் நூற்றுக்கு நூறு ஃபெய்த், விசுவாசம் உங்கள்ட்ட காணப்படும். உங்க விசுவாசத்தை அளவின்படி எல்லாமே கிடைக்கும். ஹல்லேலூயா. நீங்க ஒன்னே ஒண்ணு செய்யுங்க, உங்க தானியங்கள் இழந்து போனது, சத்துரு கொண்டு போற அந்த அப்படியே பொத்தலான பயிர் நீங்க போடுறதெல்லாம் அப்படி போகுது பாத்தீங்களா? உங்க பிள்ளைங்க வாழ்க்கையில உள்ள ஆசீர்வாதம் வேஸ்டா போற மாதிரியே இருக்குது இல்ல, உங்க ஆசீர்வாதம் வேஸ்டா போற மாதிரியே இருக்குது இல்ல, எதை செய்தாலும் ஒரு தடை வருது இல்ல.
எல்லாத்துக்கும் ஆண்டவர் இழந்து போனதை திருப்பி கொடுக்கிறவர். உங்களுடைய தானியத்தெல்லாம் சத்துரு விழுங்கிட்டே இருக்குது இல்ல, உங்க சரீரத்துல ஆரோக்கியத்தெல்லாம் கசக்கி பிழிஞ்சு சாத்தான் எடுத்துக்கொண்டே இருக்குது இல்ல. தேவ பிள்ளை, நீ வாலிப பிள்ளையா இருக்கலாம், நீ எப்ப எந்த நிலைமையில இருந்தில்ல, நீ பெரியவங்களா நீங்க இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் உங்களை பலப்படுத்துவார். காண்டாமிருகத்துப்பான பலத்தை உங்களை ரிவர்ஸ் கூட கொடுக்கிற தேவன் ஆண்டவரால் மட்டும்தான் தேவன் முடியும். ஏன்னா ஆண்டவர் பரிசுத்தர், பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் தேவனை தரிசிக்க முடியாது. அதனால நீங்களும் பரிசுத்த பிள்ளைகளாக மாறி ஆண்டவர் சமூகத்தை நோக்கி பார்க்க நம்ம இப்ப ஜெபிப்போமா? உங்க தானியங்கள் எல்லாம் சத்துரு தேடாம இருப்பதற்கு ஜெபிப்போமா? அந்த தானியத்தெல்லாம் உங்களை ஆசீர்வாதம் இழந்து போன ஆசீர்வாதத்தை ரிவர்ஸ் கொண்டு வருவதற்கு ஜெபிப்போமா? ஜெபம் வாங்க. ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம் தகப்பனே. இயேசப்பா, அந்த அருமையான வேளையிலும் இனி நான் உன் தானிய உன் சத்துருக்களுக்கு ஆகாரமாக கொடேன் என்று சொன்னீரே. இயேசப்பா, இந்த நாளிலும் இந்த செய்தியை பார்த்து கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகள் வாழ்க்கையிலும் எதையெல்லாம் இழந்திருக்கிறாங்களோ, சரீர சுகத்தை, சரீர பலத்தை, ஆண்டவரே அவங்க சம்பாதித்த எல்லா சொத்துக்கள், சம்பாதித்த பணங்கள் விரயமாகி தண்ணீராக போகிறதே. ஆண்டவரே எல்லாவற்றையும் திருப்பி கொடுக்கிற ஆண்டவர் திருப்பி கொடுப்பீராக ராஜா. எந்த நிலையில இருந்தாலும் எங்க எல்லாவற்றையும் திருப்பி கொடுத்து இந்த பிள்ளைகள் மனமகிழ்ச்சி நல்ல மருந்து என்று சொன்னீரே. மனமகிழ்ச்சியாக சந்தோஷமாக சமாதானமாக ஜீவிதம் பண்ண, வாழ்க்கை நடத்த, வாழ சந்தோஷமா இருக்க இரக்கம் செய்வீரா ராஜா. உம்மால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லைன்னு சொன்னீரே ராஜா. தகப்பனே இரக்கம் செய்யுங்கப்பா. நீரே இந்த பிள்ளைகளுக்கு தாயும் தகப்பனுமாய் இருந்து ஆண்டவரே இழந்து போன ஆசீர்வாதங்களை திருப்பி கொடுத்து ஆண்டவரே இந்த தானியங்கள் இழந்து போன எல்லாவற்றையும் அது எதுவாக இருந்தாலும் ஆண்டவரே திருப்பி கொடுத்து ஆசீர்வதிப்பீராக என்று மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.